திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்கள் ஆண்டு பராமரிப்பு ஆய்வு நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலக வளாகத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்கள் ஆண்டு பராமரிப்பு ஆய்வு நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கையில், தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவ மாணவிகளின் கல்வி மேம்பாட்டிற்காக அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தலின் பேரில் பள்ளி வாகனங்களில் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பிற்காக விதிமுறைகளை வகுத்து பல்வேறு அறிவுறுத்தல்களை தமிழ்நாடு அரசு வழங்கியுள்ளது. பள்ளி வாகனங்களில் மாணவ மாணவிகளுக்கான பாதுகாப்பு அம்சங்களை உறுதி செய்யும் வகையில் ஆண்டு பராமரிப்பு ஆய்வு ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. பள்ளி வாகனங்களில் இருக்கை வசதிகள், வாகனத்தின் காப்பீடு காலம், தீயணைப்பு கருவி, முதல் உதவி கருவிகள், வேக கட்டுப்பாட்டு கருவி, வாகனத்தின் முன்புறம் பின்புறம் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள், அவசர கால கதவுகள் மற்றும் ஜன்னல்கள், பேருந்தின் தளம், பள்ளி குழந்தைகளுக்கான இருக்கை வசதிகள், பள்ளி குழந்தைகள் புத்தகப்பை வைக்கும் பகுதி உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையினர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு இருபத்தி மூன்று வகையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. தமிழ்நாடு அரசு நிர்ணயித்துள்ள அனைத்து விதிமுறைகளும் ஆய்வு செய்யப்படுகின்றன. ஆய்வின் போது எவ்வித விதிமுறை தளர்வுகளும் வழங்கப்படுவது இல்லை. அனைத்து விதிமுறைகளும் முழுமையாக உள்ள பள்ளி வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். ஆண்டு பராமரிப்பு ஆய்விற்காக திண்டுக்கல், வத்தலகுண்டு, வேடசந்தூர் மற்றும் நத்தம் ஆகிய பகுதிகளிலிருந்து அறுநூற்று அறுபத்தி எட்டு பள்ளி வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. பள்ளி வாகனங்களை எஃப் சி பரிசோதனைக்காக கொண்டு வரும்போது வாகனத்தில் இருந்த பாதுகாப்பு அம்சங்களின் செயல்பாடுகளை அடிக்கடி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். குறைந்தது மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை அவசர கால கதவுகள் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களின் செயல்பாடுகளை பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அதேபோல் அவசர கால கதவுகள் திறக்கும் முறைகள் மற்றும் தீ தடுப்பு சாதனங்களை செயல்படுத்தும் முறைகளை ஓட்டுநர்கள் அறிந்து கொள்வதுடன் வாகனத்தில் உடன் வரும் பணியாளர்களும் அந்த செயல்பாட்டு முறைகளை தெரிந்து கொள்ள செய்ய வேண்டும். அதேபோல் பேருந்துகளில் தாழ்வு தள படிக்கட்டுகள் சரியாக வேலை செய்கிறதா என்றும் குழந்தைகள் பாதுகாப்பாக படிக்கட்டில் ஏறி இறங்குவதையும் உறுதி செய்திட வேண்டும். பள்ளி வாகனங்களில் வேக கட்டுப்பாட்டு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. சுமார் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் மட்டுமே அனுமதிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளின் பாதுகாப்பு கருதி முதல் உதவி பெட்டி அவசியம் அமைக்கப்பட வேண்டும்.
பள்ளி வாகனங்கள் மற்றும் தனியார் ஆட்டோக்களில் அதிகப்படியான குழந்தைகளை ஏற்றி செல்வதை தடுக்க தகுந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அறிவுரைகள் வழங்கப்படும். பொதுமக்கள் பயணம் செய்யும் பேருந்துகளில் மாணவ மாணவிகள் படிகளில் நின்று கொண்டு செல்வதை தவிர்க்கும் வகையில் பள்ளிகள் அதிகமுள்ள வழித்தடங்களில் பள்ளி செல்லும் நேரங்களில் காலை மற்றும் மாலை நேரங்களில் கூடுதல் பேருந்துகள் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது பள்ளி பேருந்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் இயக்கி பார்த்து ஆய்வு செய்தார். நானூற்று நாற்பத்தி ஆறு பள்ளி வாகனங்களை ஆய்வு மேற்கொண்டதில் ஒன்பது வாகனங்களில் தகுதி சான்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் போது கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மகேஷ், வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன், தீயணைப்பு அலுவலர் மயில்ராஜ் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.